வணக்கம். இன்றைய ராசி பலன் ஜனவரி ஆறாம் தேதி சனிக்கிழமை. மேஷம், தொழில் சம்பந்தப்பட்ட சிக்கலான பிரச்சனைகளில் சுமூகமான முடிவு காண்பீர்கள். வியாபாரத்தை நிதானமாக நடத்துவீர்கள். வருமானத்தை அதிகரித்து தலை நிமிர்ந்து நிற்பீர்கள். மனதிற்கு பிடித்தவர்களின் ஆசையை நிறைவேற்றி வைப்பீர்கள். தாயாரின் உடல் நலனில் அக்கறை காட்டுவீர்கள். ரிஷபம், அக்கம் பக்கத்து சில்லறை சண்டைகளில் மாட்டிக்கொள்ளாதீர்கள். இருப்பினும் அதை சமார்த்தியமாக சமாளிப்பீர்கள். வெளியூர் பயணங்களில் விரும்பத்தகாத செயல்களை ஏற்றுக்கொள்வீர்கள். வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்குவீர்கள். தந்தையாருக்கு உடல்நிலை பாதிப்பால் மருத்துவ சிகிச்சைகள் மேற்கொள்வீர்கள். மிதுனம், நினைத்த காரியத்தை நிதானமாக நிறைவேற்றுவீர்கள். உங்கள் வாக்கு வன்மையால் வியாபாரத்தில் வருமானத்தை பெருக்குவீர்கள். கணவன் மனைவியிடையே விட்டு கொடுத்து மகிழ்ச்சியை பரிமாற்றிக் கொள்வீர்கள். மகனுக்கு பரிசளித்து சந்தோஷப்படுவீர்கள். உறவினர்களின் பிரச்சனையை தீர்க்க உதவி செய்வீர்கள். கடகம், வியாபாரத்தை விரிவுபடுத்த வித்தியாசமாக சிந்திப்பீர்கள். தொழில்துறை போட்டிகளை தகர்த்து எறிவீர்கள். சில நேரங்களில் மற்றவர்கள் பேசுவதை தவறாக புரிந்து கொள்வீர்கள். வெளிநாட்டு பயணம் செல்ல ஏற்பாடு செய்வீர்கள். நீங்கள் நல்ல காரியங்களை செய்து மற்றவர்களின் புகழ்ச்சியை பெற்று பெருமிதம் கொள்வீர்கள். சிம்மம், நீங்கள் விரும்பாத இடத்திற்கு பணிமாறுதல் செய்யப்படுவீர்கள். வியாபாரம் தொடர்பான பயணங்களில் மிகுந்த அல்லல் படுவீர்கள். குழந்தை பாக்கியம் ஏற்பட்டு குதூகலம் அடைவீர்கள். கலைத்துறையினர் புதிய முயற்சியில் இறங்கி வெற்றி கொடி நாட்டுவார்கள். மனைவியின் மன வருத்தத்தை போக்குவீர்கள். பழைய கடன்களை பக்குவமாக வசூல் செய்வீர்கள். கன்னி, ரியல் எஸ்டேட் தொழிலில் எதிர்பாராத ஏற்றம் அடைவீர்கள். கலைஞர்கள் தங்கு தடையின்றி புதிய வாய்ப்பை பெறுவீர்கள். கடுமையான நோய் தாக்கத்தில் இருந்து விடுபடுவீர்கள். நீங்கள் எதிர்பார்த்த புதிய வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்வீர்கள். வியாபாரத்தில் இருந்த இடையூறுகளை குறைப்பீர்கள். உத்தியோகத்தில் ஊதிய உயர்வை பெறுவீர்கள். துலாம், பணவரத்து அதிகமாகி வீட்டு கடனில் ஒரு பகுதியை அடைப்பீர்கள். வெளிநாட்டு பயணத்தால் சாதகமான பலன்களை அடைவீர்கள். உயரதிகாரிகள் மூலம் உத்தியோகத்தில் உதவி பெறுவீர்கள். பிள்ளைகளின் நடத்தையால் பெருமைப்படுவீர்கள். புதிய ஒப்பந்தங்கள் மூலம் வியாபாரத்தை விரிவுபடுத்துவீர்கள். பொருளாதார மேம்பாடு காண்பீர்கள். விருட்சகம், குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகளால் நிலை குலைந்து போவீர்கள். கைக்கு எட்டிய வாய்ப்புகளை பயன்படுத்த முடியாமல் தடுமாறுவீர்கள். வியாபார கடன்களை வசூலிப்பதில் சிரமப்படுவீர்கள். கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாமல் கலக்கமடைவீர்கள். கணவன் மனைவி இருவருக்கும் பழைய விஷயங்களை கிளறி அமைதி கெடுப்பீர்கள்.
தனுஷு, அலுவலக பணி தொடர்பாக அலைய வேண்டிய கட்டாய நிலைக்கு ஆளாவீர்கள். அடுத்தவர்களுக்கு உதவி செய்ய போய் தேவையில்லாத பிரச்சனையில் மாட்டிக்கொள்வீர்கள். வாடிக்கையாளர்களிடம் வாக்கு சாதுரியமாக பேசாவிட்டால் நஷ்டமடைவீர்கள். அலட்சியமான வேலை செய்தால் ஆபத்தில் சிக்குவீர்கள். சந்திராஷ்டமம், எச்சரிக்கை தேவை. மகரம், ஆன்மீக பணிகளில் அதிக நாட்டம் கொள்வீர்கள். மறைமுக எதிர்ப்புகளை தாண்டி வியாபாரத்தை விரிவுபடுத்துவீர்கள். பெரிய மனிதர்களின் சந்திப்பால் பெருமை அடைவீர்கள். உடன் வேலை பார்ப்பவர்களின் உள்ளத்தை கொள்ளையடிப்பீர்கள். குடும்ப உறவுகளை ஒன்றிணைக்க பாடுபடுவீர்கள். பணியிடத்தில் பாராட்டப்படுவீர்கள். கும்பம், உண்மையாகவும் நேர்மையாகவும் நடக்க வேண்டும் என்று உறுதியாக இருப்பீர்கள். தொழில் தொடர்பாக இழுபறி நிலைகளை மாற்றுவீர்கள். வியாபாரத்தில் மந்தமான போக்கு காணப்பட்டாலும் பணவரவால் மகிழ்ச்சி அடைவீர்கள். அரசு வேலையில் உள்ளவர்கள் மேலதிகாரிகளின் அச்சுறுத்தலை எதிர்கொள்வீர்கள். வீண் குற்றச்சாட்டுக்கு ஆளாவீர்கள். மீனம், பெண்கள் துணிச்சலுடன் செயலாற்றி காரிய சித்தி அடைவீர்கள். விருப்பமான உறவுகளுடன் விருந்து நிகழ்ச்சியில் கலந்து கொள்வீர்கள். அலுவலக பணிகளை வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள். மேலதிகாரிகள் கொடுத்த வேலையை முடித்து பாராட்டு பெறுவீர்கள். அரசாங்க உதவிகளை சுலபமாக பெறுவீர்கள். தர்ம சிந்தனை அதிகரிக்கும். பிறருக்கு உதவி செய்வீர்கள். நன்றி, வணக்கம்.